இந்த 6 மாத காலம் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த காலத்தில் தான் உங்களோட ஃபிசியோதெரப்பி மற்றும் உங்களோட டாக்டரோட்ட பேசி இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டானது. இப்போ என்னென்ன முறையில் நம்மளோட கைகாலில் கொண்டு வர முடியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பொழைச்சி இருக்கிற நரம்புகளுக்கு நம்ம வந்து என்னென்னா ஒரு எஜுகேஷன் கொடுக்குற மாதிரி அதை பழக்கணும். பழக்கி அதுக்கு இதுதான் நீ செய்யணும் அப்படின்னு அதுக்கு உண்டான பயிற்சிகளை கொடுத்து அதை நம்ம மீட்டு கொண்டு வர்றது தான் நம்மளோட இங்கே ஒர்க்கு. அதாவது ஃபிசியோதெரப்பி ரோலில் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வேலை தான். அதாவது இந்த பொழைச்சிருக்க நரம்புகளுக்கு நம்ம தகவல் கொடுத்து கொண்டே இருக்கணும். இந்த கொடுத்துட்டே இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அது வந்து கற்றுக்கிட்டு நமக்கு வந்து என்னச்சுன்னா இங்கே ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதுக்கு உண்டான ஸ்ட்ராங்காக நம்ம வந்து ரிசல்ட் கொடுத்து நம்ம கொண்டு வர முடியும். இதைத்தான் நம்ம வந்து எல்லோரும் நம்ம கடைப்பிடிச்சி கொண்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக்கால் பாதிக்கப்பட்டவங்க நம்ம வந்து ஓரளவுக்கு மீட்டு நம்மளால் அவங்க கொண்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.